கோபி கலை அறிவியல் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்ட கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் டாக்டர் எஸ் பார்த்திபன் வரவேற்புரை நிகழ்த்தினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் வி தியாகரசு அவர்கள் தலைமை தாங்கினார்கள். டாக்டர் ஏ அருள்ஜோதி அவர்கள் ஆண்டறிக்கை வாசித்தார்கள். கல்லூரி தலைவர் பொறியாளர் ஜே பாலமுருகன் அவர்கள், கல்லூரி செயலாளர் தாளாளர் திரு எம் தரணிதரன் அவர்கள், நிர்வாக அதிகாரி ஆர் செல்லப்பன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க, சிறப்பு விருந்தினர் கலைமாமணி டாக்டர் ஜி ஞானசம்பந்தன் அவர்கள் சிறப்புரையாற்ற டாக்டர் ஏ சிவகுமார் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்கள். கல்லூரி முதல்வர் அவர்கள் பேசுகையில், இந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முன்னூத்தி இருபத்தி அஞ்சு மாணவர்களுடன் தொடங்கப்பட்டது. ஐயாயிரம் மாணவர்களுக்கு மேல் பயிற்றுவிக்கும் கல்லூரியாக விளங்குகிறது. மிகச்சிறந்த கல்லூரிகளில் ஒன்றான நமது கல்லூரியில் இரண்டு டாக்டர்கள், இன்ஜினியர்கள், ஐஆர்எஸ், ஐஏஎஸ் மற்றும் உயர்ந்த பதவிகளில் இருக்கிறார்கள். இவ்வாறு அவர் பேசினார். விழாவில் முன்னாள் மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், அலுவலக உதவியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. Anjum பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.